இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டிலில் 2,40,000 பிளாஸ்டிக் நுண்கதிர்கள், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். ஒரு சாதாரண 1 லிட்டர் பாட்டில் தண்ணீரில் சராசரியாக 2,40,000 பிளாஸ்டிக் நுண்துகள்கள் உள்ளன என்று ஒரு புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. அவற்றில் பல நுண்துகள்கள் வரலாற்று ரீதியாக கண்டறியப்படாமல் இருந்தவை என்றும் கூறியுள்ள அந்த ஆய்வு, பிளாஸ்டிக் மாசுபாட்டின் விளைவுகள் குறைத்து மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் இதழில் திங்களன்று வெளியிடப்பட்ட அந்த ஆய்வு, 1 மைக்ரோமீட்டருக்கும் குறைவான நீளம் உள்ள அல்லது மனித முடியின் அகலத்தில் 70இல் ஒரு பங்கு அளவில் உள்ள பிளாஸ்டிக் துகள்களை முதலில் மதிப்பீடு செய்தது. முந்தைய ஆய்வுகள் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அல்லது 1 முதல் 5000 மைக்ரோமீட்டர்களுக்கு இடைப்பட்ட அளவில் உள்ள துண்டுகளை மட்டுமே கணக்கிட்டதால் பாட்டில் தண்ணீரில் முன்னர் மதிப்பிட்டதை விட 100 மடங்கு அதிகமான பிளாஸ்டிக் துகள்களாக இருக்கலாம் என்றும் கண்டுபிடிப்புகள் காட்டுகின்றன. மைக்ரோ பிளாஸ்டிக்ஸை விட நானோ பிளாஸ்டிக்ஸுகள் மனித ஆரோக்கியத்திற்கு பெரிதும் அச்சுறுத்தலை ஏற்படுகின்றன. ஏனெனில் அவை மனித உயிரணுக்களுக்கு ஊடுருவி இரத்த ஓட்டத்தில் நுழைந்து உறுப்புகளை பாதிக்கும் அளவுக்கு சிறியவை. நானோ பிளாஸ்டிக்ஸ் தொப்புள் கொடி வழியாக கருவில் உள்ள குழந்தைகளின் உடலுக்கும் செல்ல முடியும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அமெரிக்காவில் உள்ள 3 பிரபலமான பிராண்டுகளில் இருந்து வாங்கிய சுமார் 25 லிட்டர் பாட்டில் தண்ணீரை பகுப்பாய்வு செய்துள்ளனர். ஒவ்வொரு லிட்டரிலும் 1,10,000 முதல் 3,70,000 வரை சிறிய பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதாக கண்டறிந்தனர். அவற்றில் 90% நானோ பிளாஸ்டிக்குகள். பல தண்ணீர் பாட்டில்கள் தயாரிக்கப்படும் 7 பொதுவான பிளாஸ்டிக் வகைகளை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தினர். அவற்றில் இருந்த தண்ணீரில் அடையாளம் தெரியாத பல நானோ துகள்கள் கண்டுபிடித்துள்ளனர். உலகம் ஒவ்வொரு ஆண்டும் 450 மில்லியன் டன் பிளாஸ்டிக்குகளை உற்பத்தி செய்கிறது. 2022இல் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் குழாய் தண்ணீரை விட பாட்டில் தண்ணீரில் மைக்ரோ பிளாஸ்டிக் அதிகமாக இருப்பதாக கண்டறியப்பட்டது. பிளாஸ்டிக் பாட்டிலில் மூடியை திறந்து மூடுவதால் சிறிய பிளாஸ்டிக் துகள்கள் தண்ணீருக்குள் விழும் என்றும் 2021ஆம் ஆண்டு வெளியான ஆய்வு ஒன்று எச்சரித்தது.